என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி 5 விளக்கு பகுதியில் விசிக வடக்கு மாவட்ட செயலாளர் சிசு இளைய கௌதமன் தலைமையில் மத சார்பின்மையை காப்போம் எழுச்சி பேரணி தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கலந்து கொண்டனர்.
தலைவர், மகத்தான அரசியல் ஆளுமை, இயந்திர மனிதர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய தலைமையில் கடந்த ஜூன் மாதம் 14ஆம் தேதி திருச்சி மாநகரில் நடந்த மதச்சார்பின்மை காப்போம் மக்கள் திரள் பேரணியின் தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் இன்று காரைக்குடி 5 விளக்கில் சிவகங்கை ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நம்முடைய ஆற்றல் அரசு, மாநில துணை பொதுச் செயலாளர் ஆற்றல் அரசு, மண்டல ராமநாதபுரம் மாவட்ட மண்டல செயலாளர் அருமை தம்பி முகமது யாசின், அருமை சகோதரி திருமொழி அன்பழகன் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பு செய்தார்கள். இந்த கூட்டம் அடாது மழை பெய்தாலும் தொடர்ந்து 12 தீர்மானங்களையும் நம்முடைய கட்சியினுடைய ஒருங்கிணைந்த மாவட்டத்தினுடைய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் படித்து முடித்தார்கள். மழை வந்தாலும் சிறுத்தைகள் கலங்க மாட்டோம் என்கிற வகையில் இந்த கூட்டம் மிகச்சிறப்பாக நடந்தேறியது. வந்து சிறப்பு செய்த மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் முகாம் பொறுப்பாளர்களுக்கும் மகளிர் விடுதலை இயக்கத்தை சேர்ந்த அத்துணை மகளிருக்கும் இளைஞர் எழுச்சி பாசனுடைய பொறுப்பாளர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை சிவகங்கை ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தூத்துக்குடி விவிடி சிக்னல் அருகே விசிக மத்திய மாவட்ட செயலாளர் கணேசன், வடக்கு மாவட்ட செயலாளர் முருகன் தலைமையில் மத சார்பின்மையை காப்பும் மக்கள் எழுச்சி பேரணி தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்ட துணை செயலாளர் மாரிமுத்து, மாநில இளைஞரணி விமல் வங்காளியார், தெற்கு மாவட்ட பொருளாளர் பாரிவள்ளல், மகளிர் அணி செயலாளர் சித்ரா, மாவட்ட செய்தி தொடர்பாளர் செல்வகுமார், தெற்கு மாவட்ட செயலாளர் விஜய் பாண்டியன், வழக்கறிஞர் பிரிவு குரு பிரசாத், மாநில துணை பொதுச் செயலாளர் வில்லவன் கோதை, தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணை செயலாளர் சரவணன், கருத்துரை பரப்பு பிரிவு மாநில துணை செயலாளர் Tamilkutty, Baba Selvam, Rajadurai, Johnson, Charles, Arjun, Muneeskumar, danger Moksham உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நெல்லை இளைஞர் கவின் ஆணவ படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பழைய பேருந்து நிலையத்தில் விசிகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை இயற்றக் கோரி முழக்கங்களை எழுப்பினர்.
மக்களை வஞ்சிக்காதே. மோடி அரசு, மோடி அரசு, நிறைவேற்று, நிறைவேற்று. ஆணவ கொலைக்கு எதிரான சட்டத்தை உடனடியாக நிறைவேற்று.
நெல்லையில் இளைஞர் கவின் ஆணவ படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து கடலூர் மாவட்டம் மங்கலம்பேட்டை தேரடி வீதியில் விசிக நகர செயலாளர் விடுதலை அம்பே தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மைய மாவட்ட செயலாளர் PR நீதிவள்ளல் மற்றும் தலித் அமைப்பினர் மங்காப்பிள்ளை, ஒன்றிய செயலாளர் சுப்புஜோதி, ராமையன், முன்னாள் வங்கி மேலாளர் கேசவன், கணேசன், ஆறுமுகம், கதிர்காமன், தனகுமார், ராம்குமார், சாய், ஆதிசங்கர், கண்ணன், தேவா, ரஜினி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் ரயில் நிலையம் அருகே விசிக மேற்கு மாவட்ட செயலாளர் தளபதி சுந்தர் தலைமையில் மத சார்பின்மையை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் மைய மாவட்ட செயலாளர் அருண் கௌதம், கிழக்கு மாவட்ட செயலாளர் முல்லை நீலமேகம், மாநகர மாவட்ட செயலாளர் ஆதவன், தலைமை நிலைய செயலாளர் பாலசிங்கம், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாநில செயலாளர் சங்கத்தமிழன், மண்டல செயலாளர் சித்தார்த்தன், ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற செயலாளர் கதிர் நிலவன், முன்னாள் மாவட்ட செயலாளர் அன்பு செழியன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி எறிய வேண்டும் என்று நினைக்கிற பிஜேபி RSS சக்திகளுடைய திட்டத்தை அறிந்து கொண்டு அதை முறியடிக்கிற வகையிலே மக்களிடத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய வகையிலே லட்சக்கணக்கான மக்களை திரட்டி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் திருச்சியிலே கடந்த ஜூன் மாதம் 14ஆம் தேதி மதசார்பின்மை காப்போம் என்கிற மகத்தான பேரணியை நடத்தினார். அந்த பேரணியில் 12 தீர்மானங்கள் இயற்றப்பட்டது. அந்த 12 தீர்மானங்கள் மதசார்பின்மை காப்பதற்கான தீர்மானங்கள். அந்த தீர்மானங்களை விளக்கி தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இன்றைக்கு தீர்மான விளக்க பொதுக்கூட்டங்கள் நடைபெற்று வருகிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு திருவள்ளூர் மாவட்டத்தின் ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பில் மதசார்பின்மை காப்போம் தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்த மாவட்ட செயலாளர்கள் தளபதி சுந்தர், அருண் கௌதம், நீலமேகம், ஆவடி யாதவன், சிறப்புரையாற்றிய சங்கத்தமிழன் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவிக்கிறோம். இந்த தீர்மானங்களை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற உறுதிமொழியை நாங்கள் இங்கே எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு பீகாரிலே சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் நடைபெற்றிருக்கிறது. அதிலே 65 லட்சம் வாக்காளர்கள் இன்றைக்கு நீக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி அறிகிறோம். வாக்குரிமை என்பது அனைவருக்குமான அடிப்படை உரிமை. அப்படி வாக்குரிமையை ஒரே நேரத்தில் இந்தியாவில் அரசியல் வரலாற்றில் மட்டுமல்ல, உலக அரசியல் வரலாற்றில் தேர்தலில் ஒரே நாளில் 65 லட்சம் வாக்குகளை நீக்கியது என்பது இதுதான் முதல் தடவை. இது தொடருமானால் இந்தியாவிலே 9 கோடி பேர் வாக்குகளை இழக்கக்கூடிய பேர் அபாயம் இருக்கிறது. பீகாரிலே இன்றைக்கு நடந்தது, நாளைக்கு தமிழகத்திலே அடுத்த ஆண்டு தேர்தல் நடைபெற இருக்கிற நிலையில் தமிழகத்திலும் அது தொடரும். ஆகவே தேர்தல் ஆணையம் பிஜேபியினுடைய கைப்பாவாக மாறிவிட்டிருக்கிற நிலையில் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் அனைத்து இந்திய கூட்டணி கட்சிகளும் இதற்காக துணிந்து போராட வேண்டும், ஒருங்கிணைந்து போராட வேண்டும். தேர்தல் ஆணையத்திற்கும் குடியரசுத் தலைவருக்கும் கோரிக்கை மனுக்களை அளித்து இதை தடுக்க வேண்டும். பீகாரிலே நடந்திருக்கிறது வெறும் 65 லட்சம் வாக்குகள் நீக்கம் மட்டுமல்ல, அது 1.5 கோடியை தொடும் என்கிறார்கள். இன்றைக்கு தான் அந்த எனாமரேஷன் ஃபார்மை முடித்து இருக்கிறார்கள். ஆனால் அந்த எனாமரேஷன் ஃபார்மின் மீது அவர்கள் ஆய்வு செய்கிற போது இன்னும் லட்சக்கணக்கான வாக்குகள் அதிலே நீக்கப்படுகிற அபாயம் இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழல் நிலவுகிற இந்த நிலையில் தமிழ்நாட்டில் அப்படி ஒரு சூழல் வரக்கூடாது. வெளியிலிருந்து வந்தவர்களெல்லாம் இங்கு வாக்களிக்கக்கூடிய நிலை இருக்கிறது. அதிலும் குறிப்பாக 3 மாதம் 6 மாதம் என்று வந்தவர்கள் எல்லாம், புலம்பெயர்ந்து ஒரு பணிக்காக வந்தவர்கள் எல்லாம் இங்கே வாக்களிக்கக்கூடிய நிலை இருக்கிறது. அவர்களுக்கு ஒரு மாற்றாக வாக்குரிமை அளிக்க வேண்டும். அதே நேரத்தில் அவர்கள் வசிக்கிற இடங்களில், அவர்கள் நிரந்தரமாக வசிக்கிற இடங்களில் அவர்களுக்கு வாக்குரிமையை தர வேண்டும். அதற்கு தேர்தல் ஆணையம் போஸ்டல் பேலட் என்பதை கூட அவர்களுக்கு அறிமுகப்படுத்தலாம். இங்கே நிரந்தரமாக யார் குடியிருக்கிறார்கள், யாருக்கு வாக்குகள் அளிக்கப்பட வேண்டும் என்கிற வரமுறையை தேர்தல் ஆணையமும் இந்திய அரசும் மேற்கொள்ள வேண்டும். அப்படி செய்வதன் மூலமாகத்தான் அந்தந்த மாநில உரிமைகளை பாதுகாக்க முடியும், அந்தந்த மாநிலங்களுடைய கலாச்சாரத்தை பாதுகாக்க முடியும். தமிழ்நாட்டுடைய கலாச்சாரத்தை அழிப்பதற்காக, தமிழ்நாட்டினுடைய பண்பாட்டையும் தமிழ் மொழியும் சிதைப்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட முயற்சிகள் பிஜேபியும் RSS தொடர்ந்து எடுத்து வருகிறது. அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு அனைவருக்கும் ஜனநாயக சக்திகளுக்கு இருக்கிறது. ஜனநாயக சக்திகள் அனைவரும் இதற்காக திரண்டு போராட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி பழைய பேருந்து நிலையத்தில் விசிக வடக்கு மாவட்ட செயலாளர் தாமு இனியவன் மற்றும் தெற்கு மாவட்ட செயலாளர் சிவ மோகன்குமார் ஆகியோர் தலைமையில் மத சார்பின்மையை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் துரை ரவிக்குமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் விசிக மேலிட பொறுப்பாளர்கள் அப்துல் நாசர், கிட்டு அறிவழகன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் தேவா, நாகை மண்டல துணை செயலாளர் காமராசு உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கல்வியை நாம் மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும் என்கிறோம். கல்வியை மாநில பட்டியலிலிருந்து பொதுப்பட்டியலுக்கு கொண்டு சென்ற அந்த அவசர நிலை கால நடவடிக்கையை நாமும் விமர்சிக்கிறோம். ஆனால் சங்க பரிவாரங்கள், பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள், RSS காரர்கள் அவசர நிலை காலத்தை விமர்சிக்கிறோம் என்று சொல்கிறவர்கள், அவசர நிலை காலத்தினுடைய பொன்விழா இது, எனவே அந்த கொடுங்கோல் ஆட்சியை நாங்கள் விமர்சிக்கிறோம் என்ற பெயரில எப்படியாவது காங்கிரஸை விமர்சித்து தங்களுடைய தோல்விகளை எல்லாம் மறைத்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிற திரு மோடி அவர்களும் அவருடைய கும்பலும் இன்றைக்கு இந்த கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும் என்றவர்கள் கேட்பதில்லை. இந்திரா காந்தி அம்மையார் எடுத்த முடிவுகளை விமர்சிக்கிறோம் என்று சொன்னால், அவர் காலத்திலே எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை விமர்சிக்கிறோம் என்று சொன்னால், பாஜகவோ RSS ஏன் கல்வியை மாநில பட்டியலுக்கு திரும்ப கொண்டு வர வேண்டும் என்று பேச வருகிறார்கள்? ஏன் இந்த திருத்தத்தை, சட்ட திருத்தத்தை நாங்கள் எதிர்க்கிறோம், அதை நாங்கள் மீண்டும் சரி செய்ய விரும்புகிறோம். எப்படி அவசர நிலை காலத்துக்கு முன்பு கல்வி என்பது மாநில அதிகார பட்டியலிலே இருந்ததோ அப்படி நாங்கள் கொண்டு வர விரும்புகிறோம் என்று அவர்கள் ஏன் சொல்ல மறுக்கிறார்கள்? ஏன் என்று சொன்னால் அது அவர்கள் பின்பற்றுகிற சனாதன கொள்கைக்கு மூப்பாக இருக்கிறது. எல்லோரும் படிக்கக்கூடாது, ஏழை எளிய மக்கள் கல்வியை பெற்றுவிடக் கூடாது, பட்டியல் சமூக மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், சிறுபான்மை மக்கள் கல்வி பெறக்கூடாது என்று நினைக்கிற அந்த சதிகாரர்கள் இந்த கல்வி மாநில பட்டியலுக்கு வந்தால் அதிகமாக ஏழை எளிய மக்கள் படிப்பார்கள், அடித்தட்டு மக்கள் படிப்பார்கள். எனவே அது ஏற்கனவே இருந்தது போல பொதுப்பட்டியலிலே இருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் அதை ஒன்றிய அரசுடைய அதிகார பட்டியலுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நீட் என்ற இந்த தேர்வு முறை கல்வியை, உயர்கல்வியை, மருத்துவ கல்வியை ஒன்றிய அரசுடைய பட்டியலுக்கு மாற்றி இருக்கிறது. அதுபோல இன்றைக்கு பள்ளி கல்வியிலே கூட அவர்கள் தலையீடு செய்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிற திட்டங்களை ஏற்க மறுத்தால், மும்மொழி கொள்கையை ஏற்க மறுத்தால், இந்தி படிப்பதை ஏற்க மறுத்தால் உங்களுக்கு படிப்புக்கான நிதியையே தரமாட்டோம் என்று சொல்லி இன்றைக்கு 2000 கோடி ரூபாய்க்கு மேல் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு விடுவிக்க வேண்டிய நிதியை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம்? இங்க இருக்கிற அடித்தட்டு மக்கள், ஏழை எளிய மக்கள் கல்வி பெறக்கூடாது, தமிழ்நாடு அரசுடைய இந்த திட்டங்கள் செயல்படுத்தப்படக்கூடாது என்கின்ற அந்த கேடுகட்ட புத்தியின் காரணமாக அந்த பிரச்சனையை அவர்கள் கையில் எடுக்க மறுக்கிறார்கள்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் காஞ்சிபுரம் மாநகர் மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் தனியார் உணவகத்தில் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் மதி ஆதவன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஆகஸ்ட் 17ஆம் தேதி எழுச்சி தமிழரின் பிறந்த நாளை முன்னிட்டு மத சார்பின்மையை காப்போம் என்கிற கருப்பொருளில் மாவட்டம் முழுவதும் பரப்புரைகளை முன்னெடுப்பது, முகாம்கள் தோறும் சுவரொட்டி பேனர் வைத்து நலத்திட்ட உதவிகள் வழங்குவது, மாவட்டத்தின் மைய நிகழ்ச்சியாக காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் அருகில் மத சார்பின்மையை காப்போம் விளக்க பரப்புரையுடன் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குவது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த கூட்டத்தில் முன்னாள் மாவட்ட செயலாளர் பாசறை செல்வராஜ், துணை செயலாளர் திருமாதாசன், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் இந்திரா, அம்பேத்கர் வளவன், பாலாஜி, நகர பொருளாளர் வினோத்குமார், நிர்வாகிகள் ரமேஷ், KG Govindaraj, Jaishankar, Durga, Vasu, Keezhambi Chandru, Satish, Sheikh Mastan, Ansari, Joseph, Isaivalavan உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தேனி அல்லி நகரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நகர செயலாளர் ஈஸ்வரன் தலைமையில் மத சார்பின்மையை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி தீர்மான விளக்க பொதுக்கூட்டம், கட்சி அங்கீகார பெருவிழா, எழுச்சி தமிழரின் பிறந்தநாள் விழா என முப்பெரும் விழா நடைபெற்றது. இதில் விசிக சட்டமன்ற குழு உறுப்பினரும் காட்டுமன்னார் கோவில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன், முதன்மை செயலாளர் ஏ.சி. பாவரசு, கிழக்கு மாவட்ட செயலாளர் ரஃபீக், மேற்கு மாவட்ட செயலாளர் மதன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் அன்பு வடிவேல், மாநில நிர்வாகிகள் தமிழன், கோமதி, ஆனந்தராஜ், சிவனேசன், மணிவாசகம், கனி, மனோகரன், நகர நிர்வாகிகள் ஆண்டான் அரசு, வீரப்பிச்சை, காடுவெட்டி, கருப்பு நாகராஜ், உதயகுமார், மாவட்ட நிர்வாகிகள் நெல், தளபதி, தாரிக், பவானி முருகன், காளிதாஸ், பாண்டியராஜன், தயாளன், மோகன், ஒன்றிய செயலாளர்கள் ஆண்டி, சிறுத்தைகள் குட்டி முருகன், ராஜதுரை, வனராஜ், பச்சையப்பன், நகர செயலாளர்கள் ஜோதி, முருகன், டேவிட், மோகன், சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள் முத்துராமன், முருகேசன், ஆண்டவர், உதயகுமார், லட்சுமணன், சமூக ஊடக செயற்பாட்டாளர்கள் அருண், யுவனியன், நாகார்ஜுன், ரூபன், தேவா, அழகுராஜா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழகத்தின் மீது மிக மோசமான தாக்குதலை ஒன்றிய பாஜக அரசு தொடர்ந்து ஏவி வருகிறது. தமிழகத்திற்கு தரக்கூடிய நிதி பகிர்வை மறுத்து வருகிறது. தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடரிலே நிறைவேற்றப்படுகிற மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க முடியாது என்கிற வகையில ஆளுநர் ரவி அவர்களது மிக மோசமான ஜனநாயகத்திற்கு விரோதமான போக்கு நீண்ட நெடிய காலமாக இங்கே தொடர்கிறது. நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பை பெற்றும் கூட அதை நடைமுறைப்படுத்த முடியாத நிலை தொடர்கிறது. தமிழக மக்களுடைய மருத்துவ கல்வி கனவு பறிக்கப்பட்டு இன்று மிக கடுமையான நெருக்கடிகளில் தமிழக மாணவர்கள் இருக்கிறார்கள். எல்லாவற்றையும் தாண்டி தமிழர்களுடைய பண்பாட்டை உலகத்திற்கு எடுத்துச் செல்லக்கூடிய கீழடி நாகரிகத்தினுடைய அகழ்வாய்வு ஆய்வுகளுடைய அறிக்கை வெளியிடுவதிலே கூட மிக கடுமையான முட்டுக்கட்டைகளை ஒன்றிய அரசு போட்டு வருகிறது. ஒரு 300 ஆண்டுகளுக்கு முந்தைய நாகரிகமாக கிமு 6ஆம் நூற்றாண்டு என தொடங்குகிற அந்த கருத்தியலில் முரண்பட்டு அது அறிவியல் சார்ந்த பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு நிரூபிக்கப்பட்ட பிறகும் கூட இந்த ஆய்வு முடிவை திருத்த வேண்டும் என ஒன்றிய அரசு இன்று வலியுறுத்தி வருகிறது. இவ்வாறு தமிழர்களின் நலன்களுக்கு எதிராக, தமிழர்களுடைய நாகரிகம், பண்பாடு, தொன்மை இவைகளுக்கு எதிராக செயல்படுகிற பாஜக ஒன்றிய அரசு இன்று புதிய வேடமணிந்து ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் இவர்கள் குறித்து பேசுவதும், கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வருகை தந்து தமிழர்களுடைய ஜனநாயக பண்புகள் குறித்து சிலாகிப்பதும் முரணாக இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி பாஜக ஒன்றிய அரசின் இந்த அரசியல் தந்திரத்தை தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என இந்த நிகழ்வின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். நாடு முழுவதிலும் இன்று வெறுப்பு அரசியல் பரப்பப்படுகிறது. அத்தகைய வெறுப்பு அரசியலுடைய விளைவாகவே ஆணவ படுகொலைகளும் அரங்கேறுகின்றன. ஆகவே இந்த ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு தமிழக அரசு உடனடியாக எதிர்வரும் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அல்லது ஒரு சிறப்பு சட்டப்பேரவை கூட்டத்தொடரை அதற்கெனவே கூட்டி சாதி ஆணவ படுகொலைகளுக்கு எதிரான ஒரு சிறப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டும் என தமிழக அரசை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். மத சார்பின்மையை பாதுகாப்பது என்கிற முழக்கத்தை தமிழ்நாடு முழுவதிலும் முன்னெடுத்து விடுதலை சிறுத்தைகள் மக்களிடத்திலே பரப்புரையாற்றி வருகிறார். யார் ஆள்வது என்பதல்ல கேள்வி, அரசியல் சாசனம்தான் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டால் அரசியல் சாசனத்திற்கு வந்திருக்கிற சோதனையை எதிர்த்து நிற்பதே இந்திய தேசியத்திற்கு, இந்த நாட்டின் நலனுக்கு மிக அடிப்படையான தேவை என்பதை உணர முடியும். அந்த அடிப்படையில அரசியல் சாசனத்தை பாதுகாக்க விடுதலை சிறுத்தைகள் இன்று தேனியிலே ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்தி.
சார், இந்த தேவேந்திர குல வேளாளர் பட்டியலினத்திலிருந்து வெளியேற்றுவதற்காண்டி சீமான் தற்போது பார்த்தீங்கன்னா தேனியில் மீட்டிங் போட்டிருக்காரு. இப்போ நம்ம விசிகே
புரட்சியாளர் அம்பேத்கர் இந்து மதத்திலே இருந்து நாம் வெளியேற வேண்டும் என்று எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார். சனாதனத்தின் அடிப்படையில ஏழை உழைக்கும் மக்கள் மீது பல்வேறு வன்முறைகளை ஏவிய இந்த சனாதன கட்டமைப்பிலே இருந்து வெளியேறுவதுதான் நிரந்தரமான தீர்வாக இருக்கும் என்பது விடுதலை சிறுத்தைகளின் கருத்து.
வெளிமாநிலத்தவர்கள் ஓட்டுரிமை, அதாவது தமிழகத்தின் ஓட்டுரிமை வந்து கொடுத்தோம்னா நம்ம வந்து அகதிகளாக ஆக்கப்படுவோம் என்று சீமான் சொல்றாரு சார். இப்போ நம்ம அந்த ஓட்டுரிமை அவங்களுக்கு அளித்தோம்னா
தமிழக சட்டப்பேரவையில விடுதலை சிறுத்தைகள் தொடர்ச்சியாக வெளிமாநில தொழிலாளர்கள் குறித்த ஒரு தனித்துவமான கொள்கை உருவாக்கப்பட வேண்டும் என்று முழங்கி வருகிறோம்.
ஏராளமாக வெளிமாநில தொழிலாளர்கள் இங்கே வருகிறார்கள். அண்டை மாநிலமான கேரளா கூட அவர்களை கெஸ்ட் லேபர்ஸ் என்கிற அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட கால வரம்புக்குள் திருப்பி அனுப்புகிற நடைமுறையை பின்பற்றுகிறது. தமிழக அரசு இப்போதாவது விழிப்படைய வேண்டும். வெளியே இருந்து வருகிற தொழிலாளர்கள் மீது எந்த விதமான வன்மமோ பகைமையோ எங்களுக்கு கிடையாது. ஆனால் அவர்கள் இங்கே வந்து வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுவது என்பது தமிழக அரசியல் நலனுக்கு உகந்ததல்ல. தமிழக அரசு விழித்துக் கொள்ள வேண்டும். வெளிமாநில தொழிலாளர்கள் தொடர்பான ஒரு உரிய கொள்கை வரைவை தமிழக அரசு உடனடியாக உருவாக்க வேண்டும்.
கடந்த 15 வருடங்களாக பணியாற்றி வரும் தூய்மை பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய கோரியும் சென்னை மாநகராட்சி தனியாருக்கு ஒப்பந்தம் செய்வதை கண்டித்தும் டாக்டர் அம்பேத்கர் பணியாளர்கள் சங்க தலைவர் செங்குட்டுவன் தலைமையில் சென்னை மாநகராட்சி முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மத்திய சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் சேத்பட் இளங்கோ மற்றும் 50க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
ஜெய்பீம். கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாக சென்னை பெருநகர் சென்னை மாநகராட்சியின் தற்காலிக ஊழியர்களாக பணியாற்றி வருகிற, குறிப்பாக சென்னையை சுற்றி வாழ்கிற ஏழை எளிய குடும்பத்தை சார்ந்த பெண்கள், ஆண்கள், பெரும்பாலும் இதில் பெண்கள் தான் பணியாற்றுகிறார்கள். அவர்கள் தமிழ்நாட்டில் நிகழ்ந்த மிகப்பெரிய பேரிடர் காலங்களில், வர்தா புயல், கெஜா புயல் போன்ற நெருக்கடி காலங்களில், அதுவும் உயிர்கொல்லி நோயான கொரோனா காலங்களில் எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாமல் நேரடியாக நோயாளிகளுக்கு உதவி செய்வது, நோயாளியுடைய கழிவுகளை சுத்தம் செய்வது, சென்னை மாநகராட்சியே தன்னுடைய இரண்டு கைகளால் பீகளையும் மூத்திரங்களையும் அள்ளி சுத்தம் செய்த அந்த தொழிலாளிகளை இதுவரை சென்னை மாநகராட்சி நிரந்தரம் செய்யப்படவில்லை. ஏற்கனவே சென்னையில் உள்ள 15 மண்டலங்களை 13 மண்டலத்துக்கும் மேற்பட்ட மண்டலங்கள் தனியார் மயமாக்கப்பட்டுள்ளது. தனியார் மயமாக்குவதை ஏற்கனவே சென்னை மாநகராட்சி மன்றத்தில் விடுதலை சிறுத்தை கட்சியின் மன்ற உறுப்பினர்களாக இருப்பவர்கள் அதை வன்மையாக கண்டித்து மன்ற கூட்டத்தை புறக்கணித்து வெளியே வந்தார்கள். குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தனியார் மயமாவதை எப்பொழுதுமே எதிர்த்து வருகிற ஒரு மாபெரும் இயக்கம். தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் thiruma அவர்கள் சென்னை மாநகராட்சி தனியார் மயமாவதை மிக வன்மையாக கண்டித்திருக்கிறார். ஆனால் இந்த ஊழியர்களுக்கான பிரச்சனையை இதுவரை அரசோ அல்லது சென்னை மாநகராட்சி நிர்வாகமோ மேயரோ ஆணையரோ யாரும் இவர்களை அழைத்து பேசி இவர்களுக்கான தேவை என்ன என்பதை அவர்கள் இன்னும் கண்டறியவில்லை. ஆக ஊழியர்கள் தனக்காக வேலை செய்கிற சக மனிதனுடைய மலத்தை அள்ளி சுத்தம் செய்கிற ஒரு மனிதனுடைய தேவையை இதுவரையிலும் புரிந்து கொள்ளாத அறியாத இருக்கிற அரசு ஒரு அரசே அல்ல.
மக்கள் எதை தேவை கருதி போராடுகிறார்களோ அந்த போராட்டத்தின் உணர்வை அழைத்து பேசி அதற்கான தீர்வு காணுவதுதான் அரசுடைய ஒரு உயர்ந்த நோக்கத்தையும் எண்ணத்தையும் கொண்டதாக இருக்கப்படும். ஆனால் அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் இது சமூக நீதி ஆட்சி என்கிறார், சமத்துவ ஆட்சி என்கிறார், சகோதரத்துவ ஆட்சி என்கிறார், திராவிட மாடல் ஆட்சி என்கிறார். எல்லாவற்றையும் நாங்கள் போற்றி புகழ்கிறோம், பாராட்டுகிறோம். ஆனால் எங்கள் வாழ்வை இன்னும் மாற்றுவதற்கு நாதி இல்லை, யாரும் முன்வருவதில்லை. ஆக தொடர்ந்து இது கடந்த வேழன் வெள்ளியிலிருந்து இந்த மக்கள் போராடி கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக பெண்கள் அதிகமாக இங்கே பங்கேற்று இந்த போராட்டத்தில் போராடி வருகிறார்கள். எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை அவர்களுக்கு. அவர்கள் கழிவதே காலை கடனை கழிப்பதற்கே இங்கே சரியான இடங்கள் இல்லை. காவல்துறை மிகப்பெரிய நெருக்கடியை தந்து அது சாலை ஓரத்திலே எல்லோரும் வைத்திருக்கிறார்கள். அரசு உடனே இதில் கவனம் செலுத்த வேண்டும். அவர்களுக்கான தேவை என்னவோ அதை உடனே அழைத்து பேசி அவர்களை நிரந்தர பணியாளராக மாற்ற வேண்டும் என்று விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக முன்வைக்கிறோம். குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சியின் சென்னை பெருநகர் மாநகராட்சியுடைய தொழிற்சங்க தலைவர், விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தொழிற்சங்க தலைவர் பெரும் மதிப்புக்குரிய சகோதரர் செங்குட்டுவன் அவர்கள் தலைமையில் இன்று காலை அங்கே போராட்டத்தில் பங்கேற்றிருக்கிற அத்தனை தொழிலாளிகளுக்கும் காலை உணவு வழங்கியிருக்கிறோம், சிற்றுண்டி வழங்குகிறோம். தொடர்ந்து அவர்களுக்கான எங்களால் முடிந்த உதவிகளை, தண்ணீர் வழங்குவது அல்லது சாப்பாடு கொடுப்பது, இப்படி போன்ற உதவிகளை செய்து வருகிறோம், செய்வோம். ஆனால் அரசு இவர்களுக்கு நாங்கள் செய்கிற உதவியை விட அரசு இவர்களை நிரந்தரமாக பணியாளராக மாற்றினால் இதை விட மிகப்பெரிய உதவி, மிகப்பெரிய ஒரு பாக்கியம் எதுவாக இருக்க முடியாது. உடனே அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலையிட வேண்டும், நேரடியாக முதலமைச்சர் தலையிட்டு இதை பேசி தீர்வு காண வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய்பீம்.
நெல்லையில் மென்பொறியாளர் கவின் செல்வகிருஷ்ணன் ஆணவ கொலை செய்யப்பட்டதை கண்டித்து சேலம் மாவட்டம் வாழப்பாடி பேருந்து நிலையம் முன்பு விசிக தெற்கு ஒன்றிய செயலாளர் முல்லைவாணன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநகர மாவட்ட துணை செயலாளர் காயத்ரி கலந்து கொண்டார். இதில் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் மாவட்ட அமைப்பாளர் அறிவழகன் மற்றும் வேல்மணி, அசோக்குமார், தமிழ் வளவன், குமார், ரத்னம், கலையரசி, செந்தில் வளவன், வெங்கடேஷ், விஜய் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை தமிழ்நாடு அரசு இயற்றக் கோரி முழக்கங்களை எழுப்பினர். தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மத சார்பின்மையை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தென்காசி கிழக்கு மாவட்ட செயலாளர் வசந்தகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்தில் மாநில அமைப்பு செயலாளர் எல்லாளன், மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன் ஆகியோர் தீர்மான விளக்க உரையாற்றினர். இந்த கூட்டத்தில் தென்காசி கிழக்கு மாவட்ட செயலாளர் பண்பொழி செல்வம், மேற்கு மாவட்ட செயலாளர் ஜான் தாமஸ், வடக்கு மாவட்ட செயலாளர் குழந்தை வள்ளுவன், மண்டல துணை செயலாளர்கள் குழந்தை வள்ளுவன், சித்திக், நெல்லை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமசுப்பு, நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் வர்கீஸ், வர்த்தகரணி மாநில துணை செயலாளர் மோசஸ், ஊடக மைய மாநில துணை செயலர் ராஷிக் ஹுசைன் மற்றும் மயில் ராவணன், வேல்முருகன், பாபு, வாசன், சந்திரன், சாமிதுரை, துர்காதேவி, செல்வி பாக்யராஜ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.